குழந்தைகள் இறைவனுடைய திருமுகம் காட்டும் ஓவியங்கள், அவருடைய அரவணைப்பை உணர்த்தும் அன்பு கைகள். அவர்களோடு இருந்தால் காயங்கள் வலிப்பதில்லை, இல்லாமை வருத்துவதில்லை, ஆனந்தம் குறைவதில்லை. இத்தனையும் மொத்தமாய் கொண்டு பிறந்த ஒரு குழந்தையின் பிறப்பு விழா செப்டம்பர் எட்டாம் தேதி கொண்டாடப்படுகிறது. மனுக்குலத்தை மீட்டெடுத்து மனித மாண்பின் மகத்துவத்தை உலகிற்கு எடுத்து எம்ப தந்தையால் அனுப்பப்பட காத்திருந்த இயேசுவுக்கு அன்னையாகும் பாக்கியம் பெற்றவரின் பிறந்த நாள் என்று. ஆம், செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்னையினுடைய பிறப்பு பெருவிழாவை திரு அவை கொண்டாடி மகிழ்கின்றது. இந்த விழா தோன்றிய வரலாறு குறித்து இந்த வீடியோ வழியாக நாம் பார்க்க இருக்கிறோம். அன்னையின் பிறப்பு. இதோ கருவுற்றிருக்கும் அந்த இளம்பெண் ஓர் ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என எசாயா இறைவாக்கினர் முன்னறிவித்ததும், மீகா இறைவாக்கினர் பெத்லகேமே, யூதாவின் குடும்பங்களில் மிகச் சிறியதாயிருக்கின்றாய், ஆயினும் இஸ்ரவேலை என் சார்பாக ஆளப்போகிறவர் உன்னிடமிருந்தே தோன்றுவார் என இறைவாக்குரைத்ததும் உயிரானதும் இவரில்தான். இவர்தான் தாழ்ந்தோரை உயர்த்தும் இறைவனை, பசித்தோரை நலன்களால் நிரப்பும் ஆண்டவரை உலகிற்கு எடுத்து காட்டியவர். வலியோர் அரியணையின்றி தூக்கி எறியப்படுவார்கள், செல்வர் வெறுங்கையராய் போவார்கள் என புரட்சித்தீ பற்ற வைத்தவர். பல்வேறு தலைமுறைகளுக்கு முன்னால் தாம் சொன்ன எதிர்காலத்தை இறைவன் நிகழ்த்துவார் என்ற நம்பிக்கையை நரம்புகளில் ஏற்றியவர். இறைவனின் தாயாக, கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையாக, மாசற்ற இருதயமாக, அரசியாக, அமல உற்பவியாக, விண்ணகம் எடுத்துச் செல்லப்பட்டவராக, இன்னும் பல்வேறு பெயரில் புகழ் பெறுகிறவராக, கதிரவனை ஆடையாகவும் விண்மீன்களை மணிமுடியாகவும் சூடியவராக போற்றப்படும் அன்னை இவர். எருசலேமில் வாழ்ந்த நடுத்தர குடும்பத்தைச் சேர்ந்த சுவக்கீன் அன்னாவுக்கு அருமையான மகளாய் பிறந்தவர். ஆம், அன்னை மரியாவின் பெற்றோர் கலிலேயாவிலிருந்து எருசலேமுக்கு வந்து குடியேறினர் என்றும் அங்கே தங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இருந்தனர் என்றும் கிறிஸ்தவ மரபு கூறுகிறது. இருவரும் முதுமையடைந்த காலத்தில் இறையருளால் அன்னை மரியா பிறந்தார். மனம் மகிழ்ந்த இருவரும் பிறக்கப் போகும் குழந்தையை எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணிப்பதாக நேர்ந்து கொண்டார்கள். பத்தாம் மாதத்தில் அன்னா தன்னுடைய குழந்தையை செப்டம்பர் எட்டாம் தேதி பெற்றெடுத்தார். அக்குழந்தைக்கு மரியா என பெயரிட்டார்கள். இதற்கு கடலின் நட்சத்திரம் என பொருள். இளமை காலம். அன்னை மரியாவுக்கு மூன்று வயது ஆன பொழுது அவருடைய பெற்றோர்கள் அவரை எருசலேம் ஆலயத்தில் அர்ப்பணித்தார்கள். அங்கிருந்த கல்விச்சாலையில் மரியா எபிரேயம் எழுதவும் வாசிக்கவும் கற்றுக்கொண்டார். திருவிவிலியத்தின் பழைய ஏற்பாட்டு நூல்களை படித்து அதிலிருந்த மெசியா பற்றிய இறைவாக்களின் பொருளை கேட்டு தெரிந்து கொண்டார். மறைநூல்களை வாசித்து அவற்றை மனதிலிருத்தி சிந்திப்பதில் ஆர்வம் கொண்டிருந்தார். பாடல்களை பாடுவதிலும் ஜெபிப்பதிலும் சிறந்து விளங்கினார். ஆலயத்திற்கு தேவையான திரைச்சீலைகளை நெய்வதிலும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தார்.
அன்னையின் பிறப்பு விழா. அன்னை கன்னிமரியாவின் பிறப்பு விழா ஆறாம் நூற்றாண்டு கீழே திருஅவையில் ஆரம்பமானது. இத்தகவலை சிரியாவின் எமேசா பகுதியைச் சார்ந்த புனித ரொமானஸ் கிபி ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஐநூற்றி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளுக்கு இடையில் தாம் எழுதிய கவிதையில் குறிப்பிட்டிருக்கிறார். கீழே திரு அவையினர் தங்களுடைய திருமறை ஆண்டினை செப்டம்பர் மாதத்தில் ஆரம்பிப்பதால் மரியா பிறந்த நாளையும் இந்த மாதத்தில் கொண்டாடுகிறார்கள். ஏழாம் நூற்றாண்டு முதல் ரோமையில் இவ்விழா அறிமுகப்படுத்தப்பட்டது. நாம் டிசம்பர் எட்டாம் தேதி அன்னை மரியா அமல உற்பவியானதை கொண்டாடுகிறோம். அதிலிருந்து ஒன்பது மாதங்கள் கழித்து செப்டம்பர் எட்டு அன்று அவருடைய பிறப்பு விழாவை கொண்டாடுகிறோம். திருத்தந்தை பதினான்காம் ஆசீர்வாதப்பர் உலக திரு அவை அன்னையினுடைய பிறப்பு விழாவை அந்த தேதியில் கொண்டாட ஏற்பாடு செய்தார். இந்த நாளை இந்திய கத்தோலிக்க ஆயர்கள் பேரவை பெண் குழந்தைகளின் நாளாக கொண்டாட அழைப்பு விடுத்திருக்கிறது. அகில உலக எழுத்தறிவு தினமாகவும் இந்நாள் ஐநா சபையால் நினைவு கூறப்படுகிறது. வேலை நகரில் செப்டம்பர் எட்டில் ஏன் திருவிழா கொண்டாடப்படுகிறது? ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து பணியாற்றிடும் அன்னை மரியா இன்று வரை பல்வேறு இடங்களில் காட்சி தந்து மக்களை கடவுள் பக்கம் ஈர்த்திருக்கிறார். லொரேட்டா மசபியேல், லூர்து நகர், ஃபாத்திமா, நம்முடைய மண்ணில் வேளாங்கண்ணி போன்ற இடங்களில் தோன்றி அத்திருத்தலங்கள் வழியாக எண்ணற்ற நன்மைகளை பெற்று நமக்கு அளித்து வருகிறார். தமிழகத்தின் வேளாங்கண்ணி திருத்தலத்தில் அன்னை மரியாவின் பிறப்பு திருநாளே அன்னைக்கான திருநாட்களில் சிறப்பான நாளாக கொண்டாடப்படுகிறது. பதினாறாம் நூற்றாண்டில் வேளாங்கண்ணி புனித ஆரோக்கிய அன்னை செய்த புதுமைகளில் முக்கியமானவை மூன்று. பால்கார சிறுவனுக்கு காட்சி தந்தது, தயிர் விற்ற முடவரின் கால் நலமடைந்தது, போர்ச்சுகீசிய மாலுமிகள் கடும் புயலிலிருந்து காப்பாற்றப்பட்டு கரை வந்தடைய உதவியது. நிகழ்ந்த மூன்று புதுமைகளால் மக்களிடத்தில் ஆரோக்கிய அன்னையின் மீது பற்று அதிகமாகியது. போர்ச்சுகீசிய மாலுமிகள் புயலிலிருந்து தப்பித்து கரையை அடைந்த புதுமை நடந்த நாளான செப்டம்பர் எட்டாம் தேதி அன்னை மரியாவின் பிறந்தநாள் வருவதால் அன்றைய நாளிலேயே பேராலய திருவிழா கொண்டாடப்படுகிறது. கீழை நாடுகளின் லூர்து நகர் என பெருமையோடு அழைக்கப்படும் இத்தலம் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மட்டுமல்ல, எல்லா சமயத்தவரும் திரண்டு வந்து அன்னையினுடைய அன்பை பருகிச் செல்லும் தலமாக விளங்குகிறது. இறைவா, அன்பும் அமைதியும் நலமும் அருளும் தூய ஆரோக்கிய அன்னை பல்வேறு துன்பங்களால் எல்லையில்லா தொல்லைகளால் துயரடைந்து நம்பிக்கை இழந்து தவிக்கும் மக்களை காக்கின்றார் என்பதை உணரச் செய்ததற்கு நன்றி கூறுகிறோம். நலம் நல்கும் நீர் தொடர்ந்து எங்களோடு இருந்து எங்களுடைய உடல் ஆன்ம குறைகளை போக்கி இச்சமுதாயம் நம்பிக்கையோடு எழுந்து நடக்கும் அருளையும் அமைதி அன்பை பிறரோடு பகிர்ந்து கொள்ளும் நல் உள்ளங்களாகிட அருள் புரிய உம்மை மன்றாடுகிறோம். சாதி சமய பண்பாட்டு வேறுபாடுகளை களைந்து மனிதம் போற்றும் நல விரும்பிகளாகிட அருள் புரிய வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய இயேசு வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.